அன்பும் பாசமும் நிறைந்த துலாம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என்று முழுமையாக நம்புகிறேன். உங்கள் ராசிக்கான பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது துலாம் ராசிக்காரர்கள் சமநிலை, அழகு, நியாயம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறார்கள். அவர்களின் அடிப்படை இயல்பு அமைதியை நேசிக்கும் தன்மையிலேயே தொடங்குகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பருவத்தில் கிரக நிலை மிக சாதகமாக அமைய உள்ளது. பல தடங்கல்கள் நீங்கும் காலம் இது. சுக்கிரன் ராசி அதிபதி என்பதால் காதல், கலை, அழகு, உறவுகள் ஆகியவற்றில் உயர்வு காண்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் நீண்ட நாள் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க தொடங்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகம். எடுத்த முயற்சிகளுக்கு பலன் நிச்சயம். மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பண வரவு இந்த மாதம் மேம்படும். தடைப்பட்ட பண வசூல்கள் கிடைக்கும். செலவுகள் இருந்தாலும் அதே அளவில் வருவாய் கிடைக்கும் நிலையில் இருப்பதால் கவலைப்பட தேவையில்லை. வியாபாரிகள் கூட்டுத் தொழில் செய்யும் போது நல்ல பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீட்டில் அமைதி நிலவும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டுக்குள் இருந்த சிறிய பிரச்சனைகள் தீர்ந்து அமைதி நிலையை பெற்றுக்கொள்வீர்கள். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும் காலமாகவும் இது அமையும். தம்பதிகளுக்கு இடையே பாசம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஜாதகங்கள் வரும் வாய்ப்பு மிக அதிகம். காதலர்கள் ஒருவரை ஒருவர் மேலும் நன்றாக புரிந்து கொள்வார்கள். நண்பர்கள் வட்டத்தில் மதிப்பு உயர்வு. உங்கள் அறிவுரைக்கு பலர் மதிப்பு கொடுப்பார்கள். சமூகத்தில் பரவலான பாராட்டுக்கள் கிடைக்கும். பேசும் திறன் பிறரை ஈர்க்கும். ஆரோக்கிய நிலை பெரும்பாலும் நல்லபடியாக இருக்கும். நீண்ட நாள் வியாதிகள் குறையும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியான எண்ணங்கள் உருவாகும் காலம். உடற்பயிற்சி, யோகா தொடங்கினால் உடனே நல்ல பலன்கள் தெரியும். மாணவர்களுக்கு இது சிறந்த காலம். படிப்பில் கவனம், நினைவாற்றல் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றியோடு முன்னேறும் வாய்ப்பு அதிகம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு தற்போது சாதகமாக இருக்கிறது. வெளிநாட்டு வேலை, படிப்பு, பயணம் அனைத்திலும் அனுகூலம் கிடைக்கும். வீட்டை மாற்றுதல், வாகனம் வாங்குதல் போன்ற ஆசைகள் நிறைவேறும். ஐடி, சட்டம், வங்கி, கல்வி, கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் சாதகமான நேரம். பெண்களுக்கு வாழ்வில் உயர்வு கிடைக்கும். தொழிலும் குடும்பமும் சமநிலையுடன் நடைபெறும். ஆண்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலனும் அதிகமே. சிறு வயது குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல் போன்ற சிறிய பிரச்சனைகள் இருந்தால் அவை சரியாகும். மனதில் உங்களுக்கே தெரியாத நம்பிக்கை சக்தி வளரத் தொடங்கும். பல வருடங்களாக பிடிக்காமல் இருந்த வேலைகளும் இப்போது சரியான பாதையை பெறும். நிதி திட்டங்கள் புதிதாக உருவாகும். சேமிப்பு அதிகரிக்கும். வீட்டின் பொருட்களில் மேம்பாடு செய்வதற்கான எண்ணம் வரும். அது நல்ல பலன்களை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழும் வாய்ப்பும் பெருகும். இசை, நடனம், வடிவமைப்பு போன்ற துறைகளில் மிக நல்ல சாதனைகள் ஏற்படும். எதிரிகளை வீழ்த்தும் சக்தி உங்களிடம் உருவாகும். உங்களை குறைத்து மதிப்பிட்டவர்களே பின்னர் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். நீண்ட நாள் வழக்கு, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அயல்வாசிகள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் பெருமையை உயர்த்தும் செயல்களில் ஈடுபடுவார்கள். சுயமாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது சரியான காலம். கூட்டணி தொழிலில் புதிய தொடர்புகள் உருவாகும். பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். பெண்களுக்கு ஆபரணம், ஆடை, அழகு தொடர்பான செலவுகள் அதிகரித்தாலும் மகிழ்ச்சி பெருகும். இறை நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் பெருகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். லாட்ரி, போட்டி, சின்ன பரிசுகள் போன்றவை கூட வாய்ப்பில் இருக்கிறது. வாழ்க்கையில் பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கும் புதிய ஊக்கம் கிடைக்கும். உங்கள் சிந்தனை திறன் உயர்ந்து முடிவு எடுக்கும் திறன் கூர்மையாகும். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது மிக அற்புதமான வளர்ச்சி, மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நிதிநிலை உயர்வுக்கான பொற்காலமாக அமையும். துலாம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே அமைதியையும் சமநிலையையும் விரும்புவார்கள். இந்த காலம் அவர்களின் இந்த குணங்களை மேலும் வலுப்படுத்தும். உள் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சிந்தனையில் தெளிவு ஏற்படும். புதிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த முடிவுகள் நீண்ட காலத்திற்கும் நல்லதுதான்.
பண நிலையை பலப்படுத்தும் வகையில் சில திடீர் வாய்ப்புகள் உருவாகும். முதலீடுகள் குறித்து சிந்திப்பவர்களுக்கு நிபுணர்களின் வழிகாட்டுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பங்கு சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் திட்டங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த சிறிய இழப்புகள் தீரும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதால் வருமானம் மேம்படும். பழைய கடன்களை அடைக்க இந்த காலம் சிறந்த காலமாகும். வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற ஆசைகள் நிறைவேறும். வீட்டு பராமரிப்பு அல்லது மேம்படுத்தும் பணிகளை தொடங்க நல்ல நேரம். குடும்பத்தினரின் உடல்நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக நடந்த மனஸ்தாபங்கள் குறைந்து நல்ல இணக்கம் உருவாகும். கணவன் மனைவி இடையே அதிக புரிதலும் அன்பும் வளரும். காதல் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சி உருவாகும். அழகான தருணங்கள் உருவாகும். இளம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள் கட்டியெழும் நேரம் இது. உங்களின் பேச்சு திறன் பலரை ஈர்க்கும். அதை வேலைக்கு சாதகமாக பயன்படுத்தலாம். கூட்டத்தில் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தால் மிக சிறப்பாக செயல்படுவீர்கள். பணியிடத்தில் உங்களை நம்பும் நபர்கள் அதிகரிப்பார்கள். குழு பணிகளில் உங்கள் திட்டங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் புதிய பொறுப்புகளை வழங்குவார்கள். அவை உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அரசு தொடர்பான வேலைகள் அனுகூலமாக முடியும். படைப்பு திறன் மிகுதியாக வெளிப்படும் நேரம். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு, ப்ராஜெக்டுகள் கிடைக்கும். சமூக ஊடகங்களில் உங்கள் புகழ் அதிகரிக்கும். எழுதும் திறன் அல்லது பொது அறிவு உயர்வு பெறும். பயணம் செய்ய நல்ல நேரம். பயணங்களில் நன்மை உண்டு. வெளிநாட்டில் வாய்ப்பு தேடுபவர்கள் எதிர்பார்த்த முடிவுகளை பெறுவார்கள். வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் அது நிறைவேறும். உளவியல் ரீதியாக அமைதி ஏற்படும். ஸ்ட்ரெஸ் குறையும். புதிய கற்றல் அல்லது திறன்களை பெற செல்வாக்கான நேரம். ஆன்லைன் கோர்ஸ் பயிற்சிகள் எடுத்தால் வருங்காலத்தில் பெரிய பலன் தரும். குழந்தைகள் பற்றிய கவலைகள் குறையும். அவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நண்பர்களுடன் உறவு வலுப்படும். புதிய நட்புகளும் உருவாகும். நீண்ட நாள் பிரிந்திருந்த நண்பர் ஒருவர் மீண்டும் தொடர்பு கொள்வார். ஜோதிடம், ஆன்மீகம், தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். இதயம் மகிழும் வகையில் சில நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். தூரத்திலிருந்து வரும் செய்தி ஒன்று உங்களை உற்சாகப்படுத்தும். உங்கள் அறிவுரையால் யாரோ ஒருவர் நன்மை அடைவார்கள். தொழிலில் இருந்த தடைகள் முழுமையாக அகலும். நிதானமாக எடுத்த முடிவுகள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அவை விரைவில் சரியாகும். உணவு பழக்கத்தில் மாற்றம் செய்து ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ பரிசோதனை செய்தால் நல்ல முடிவுகள் வரும்.
சுப நிகழ்வுகள் திட்டமிடப்படும். அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். பழைய நினைவுகள் மனதில் வந்து நெகிழச் செய்யும். ஆனால் அவை நல்லதற்கே. மனதில் வைத்திருந்த ஒரு ஆசை எதிர்பாராத விதமாக நிறைவேறும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் இது வளர்ச்சி, அமைதி, வளம், மகிழ்ச்சியால் நிரம்பிய இன்னொரு சிறப்பான காலமாக அமையும். மேலும் இந்த பலன்களை முழுமையாக பெற சில எளிய பரிகாரங்களை செய்வது கூடுதல் நன்மையை உண்டாக்கும். அதாவது சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட்டு மஞ்சள் நிற ஆடைகளை அணியலாம். தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யலாம்.